போரிங்கான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸ்க்கெலாம் ஒரு குட் பை சொல்லிவிட்டு புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் வந்து காலியாக தான் வரும். இந்த ரெசிபி வந்து எப்படி பண்ணுறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு வந்து மின்ட்டு அப்புறம் பீஸ், அதாவது பச்சை பட்டாணி ஊற வச்சு வச்சுருக்கேன் நைட்டே. அதில் வந்து ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் வந்து கொஞ்சம் பூண்டு, அப்புறம் வந்து இஞ்சி, கொஞ்சம் தயிர், அதுக்கப்புறம் வந்து புதினா, மல்லி இலை கைப்பிடி அளவுக்கு அதை எடுத்து நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் பேஸ் இதுக்கு, இந்த ரைஸுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு குக்கரில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து கோல்டு வின்னர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஹோல் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதோடு வந்து சோம்பு சோம்பு கொஞ்சம் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பிரிஞ்சி இலை, பிரியாணி இலை இருக்குல்ல, பச்சை கலரில் பிரிஞ்சி இலை, அதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்த மாதிரி. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா சாட்டே பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா சாட்டே பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறோம். இது நல்லா சாட்டே பண்ணி நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணிடுங்க ஃபுல்லாக. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து இந்த இது பிரியாணி மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மல்லித்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தயிர் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. நம்ம இதுக்கு வந்து இதெல்லாம் ஆட் பண்ண வேண்டாம், மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ண வேண்டாம். அப்புறம் அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை போட்டுட்டு அதுக்கப்புறம் பச்சை பட்டாணியும் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா அந்த தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா வந்து அரிசியை போட்டு மூடி விட்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான மின்ட் பீஸ் பிரியாணி. பிரியாணி அரிசி தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு தயிர் சட்னி, அதுக்கப்புறம் முட்டை ஃப்ரை தான் சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். Thank you.
நம்மளோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸில் எபிசோட் ஃபோரில் இது என்ன லஞ்சுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஆமாம், காலிஃப்ளவர் ரைஸ் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். காலிஃப்ளவர் ரைஸ் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து காலிஃப்ளவரை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மஞ்சள் மஞ்சள் பொடி போட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டு அதை ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல் எடுத்துகிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி போட்டு நல்லா பரட்டி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நல்லா எப்பயும் போல் கா காலிஃப்ளவர் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிற மாதிரி தனியாக பொரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து ரைஸ் வந்து ஆல்ரெடி வந்து என்ன பண்ணியிருக்கோம், பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் குக் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வந்து நல்லா பொரித்து தனியாக அந்த மாதிரி மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக ஆகிற மாதிரி நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதே ஆயிலில் யூஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி வந்து இந்த காலிஃப்ளவர் ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்கும் ஃபஸ்ட்டு வந்து சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம், அப்புறம் ஒரு பெரிய தக்காளி, பழுத்த தக்காளி நல்லா ஸ்லைஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பூண்டு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணி கொடுத்துருங்க. நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வெங்காயம் ஆட் பண்ணணும். நல்லா வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளியும் நல்லா வெங்காயம் நல்லா மடிஞ்சதுக்கப்புறமா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா தக்காளி போட்டுட்டு அதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா வந்து கரம் மசாலா அளவுகள்லாம் நான் வந்து உங்களுக்கு வீடியோலேயே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது நல்லா போட்டுட்டு அப்படியே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வந்து மசிச்சு கொடுத்துருங்க. உங்களுக்கு வந்து அந்த தக்காளி வந்து நல்லா மசியணும். லைட்டாக கொஞ்சம் தண்ணி கூட தெளிச்சுட்டு மசிச்சதுக்கப்புறம் நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா வந்து இந்த நம்ம குக் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பாஸ்மதி ரைஸ், அதை வந்து இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இடையிலேயே நம்ம கிளறும் போது அப்படி காலிஃப்ளவரையும் போட்டு க நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் பெப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பெப்பர் இன்றைக்கி ஆட் பண்ணல, என் பசங்களுக்கு ரொம்ப உரப்பாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் மல்லித்தழையெல்லாம் போட்டு தூவி இந்த மாதிரி எடுத்து சுட சுட சாப்பிட்டு பாருங்கள்.